வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் காண இருப்பது வருகின்ற ஜூன் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் என்பது தமிழகத்தில் பல்வேறு பிரளயங்களை கிளப்பிருக்கிறது. அதில் குறிப்பாக அதிமுகவில் பல்வேறு கலோபரங்களும் நடக்க இருக்கிறது. அது குறித்து நாம் இன்றைக்கு நமது சடுகுடு சேனலில் காண இருக்கின்றோம். நமது சேனலுக்கு நீங்கள் புதியவர் எனில் சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே வணக்கம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட பின்பு நடைபெற்ற தேர்தல் ஈரோடு இடைத்தேர்தல். அதற்கு முன்பு அவர் முதலமைச்சராக தமிழ்நாட்டில் 4 ஆண்டு 4.5 ஆண்டு காலம் பணியாற்றிய போது ஏற்பட்ட தேர்தல். இந்த தேர்தலில் எல்லாம் தொடர்ந்து அவர் தோல்வியை சந்தித்திருக்கிறார். குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு ஆர்கே நகரில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் ttv Dinakaran இவர்களுக்கு எதிராக சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அன்றைக்கு இருந்து அதற்கு பிறகு ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதில் படுதோல்வியை சந்தித்தது அதிமுக, அதுவும் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போது. அதே போல நாடாளுமன்ற தேர்தல் 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் Bjp யோடு கூட்டணி வைத்து போட்டியிட்டு 39 தொகுதிகளில் அவர்கள் தோல்வி அடைகிறார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் அதிமுகவுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் துணை முதலமைச்சராக இருந்த OPS அவர்களுடைய பையன் வெற்றி பெறுகின்றார். மற்ற இடங்களெல்லாம் படுதோல்வி சந்திக்கின்ற நிலைமை என்பது ஏற்பட்டது. அதே போல அன்றைக்கு நடைபெற்ற இடைத்தேர்தல், அதாவது 18 இடங்களுக்கான சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் அவர்கள் தோல்வியைத்தான் தழுவினார்கள். 2021 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலிலும் அவர், அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான முதலமைச்சராக இருக்கின்ற ஆட்சி வீழப்படுகிறது. அன்றைக்கு அவர்கள் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியிலும் OPS EPS நீடிக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் அந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர்கள் கட்சிக்குள் ஒரு பிரச்சனை என்பது ஏற்படுகிறது. யார், அதாவது பொதுச் செயலாளர் அந்த பதவியை அடைய வேண்டும் என்ற பிரச்சனை இருவருக்கும் இடையில் ஏற்படுகிறது. அந்த அடிப்படையில் OPS அவர்கள் அங்கிருந்து தூக்கி எறியப்படுகின்றார். இவர், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக அறிவிக்கப்படுகின்றார். நீதிமன்றமும் அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது, தேர்தல் ஆணையமும் அவர்களுக்கு உதவியாக இருந்தது. Bjp என்ற பெரிய கட்சி ஆளுங்கட்சியாக மத்தியில் இருக்கின்ற சப்போர்ட்டின் அடிப்படையில் இந்த பதவிகள் எல்லாம் அவர் தொடர்ந்து தக்க வைக்க முடிந்தது எடப்பாடி பழனிசாமி. இந்த Bjp கூட்டணியோடு எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு பொதுச் செயலாளராக அறிவித்த பின்பு கொங்கு மண்டலம் என்று சொல்லப்படுகின்ற ஈரோடு பகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அவர் கடைசி தோல்வியை சந்தித்தார். இப்படி தொடர்ந்து தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு பெரிய தேர்தல் வியூக அமைப்பாளர் என்ற அடிப்படையில் நினைத்துக் கொண்டு Bjp இந்த tamil nadu டில் அவர்களோடு கூட்டணி வைப்பதனால் நமக்கு ஓட்டு சரிந்து கொண்டிருக்கிறது, ஓட்டு சதவீதம் சரிந்து கொண்டிருக்கிறது, ஆகவே Bjp கலட்டி விட வேண்டும் என்ற முடிவுக்கு வருகின்றார். அந்த அடிப்படையில் Bjp யை கலட்டி விட்டுவிட்டு அதற்கு குறிப்பாக 2-3 காரணங்கள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், Annamalai தன்னை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்றார். தான் தான் எதிர்கட்சி என்ற தலைவர் என்ற போக்கஸை Annamalai செய்து கொண்டிருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய தன்னை ஒரு முதலமைச்சராக ஆக்கியிருக்கக்கூடிய இந்த அதிமுகவை கபலீகரம் செய்வதற்கு விடக்கூடாது என்ற அடிப்படையிலும், இன்னொரு நபர், அதாவது குறிப்பாக கொங்கு மண்டலத்திலிருந்து இன்னொரு தலைவர் வளர்ந்து விடக்கூடாது என்ற அடிப்படையிலும் Bjp யோடு கூட்டணி வைப்பதை, அதாவது போல சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு கிடைக்காது என்ற அடிப்படையிலும் Bjp யோடு கூட்டணியை முறித்துக் கொண்டு இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் ஒரு அணியாக போட்டியிட்டார். அதனால் தமிழகத்தில் 3 அணிகளாக போட்டியிடுகின்ற நிலைமை என்பது ஏற்பட்டு இன்றைக்கு திமுக அணி வலுவாக 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுகின்ற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. admk சில இடங்களில் இரண்டாவது இடம், பல இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுகின்ற நிலைமை என்பதும் இங்கே உருவாயிருக்கிறது என்ற கவலையான செய்தியை இன்றைக்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இதே மாதிரி தொடர்ந்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிற எடப்பாடி தலைமையில் இந்த admk சென்றால் நிச்சயமாக படு பாதாளத்துக்கு சென்றுவிடும். ஆகவே நாமெல்லாம் ஒருங்கிணைய வேண்டும் என்ற விருப்பத்திற்கு இன்றைக்கு சிலர் அங்கே முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக எடப்பாடி நண்பராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன், வேலுமணி போன்றவர்கள் இன்றைக்கு OPS உடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம், முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியனோடு பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் இணைந்து நாம் பணியாற்றினால் மீண்டும் அதிமுகவை ஒருங்கிணைக்க முடியும் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல sasikala வும் இதற்கு உடன்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடியும் இணைத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்று அந்த அம்மையார் விரும்புகின்றார். ஒருவேளை எடப்பாடி இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அவரை புறக்கணித்துவிட்டு மற்றவர்களெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நிலைமையும் இரண்டாவது அஜெண்டாவாக வைத்திருக்கிறார்கள். அதற்கான பேச்சுவார்த்தையும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கமும் அவர்களுக்கு பயம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை மூன்றாவது முறையாக modi Bjp ஆட்சி மத்தியில் வந்துவிட்டால் அதிமுக காணாமல் போய்விடும், சின்னாபின்னமாக்கி விடுவார்கள் என்ற பயமும் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அதிமுக நம்மளோட கூட்டணிக்கு வரவில்லை என்ற கோபம் என்பது அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார் என்ற கருத்தும் இன்றைக்கு Bjp யினுடைய தலைவர்கள் மத்தியில் இருக்கிறது. ஏனென்றால் பல்வேறு விஷயங்களில் அவர்களை காப்பாற்றிருக்கிறார். கடந்த 4.5 ஆண்டுகளாக அவர்களை ஆட்சியில் நீடிக்கப்பட்டது Bjp தான். இப்படிப்பட்ட நிலைமையில் அதாவது கொடநாடு கொள்ளை கொலை வழக்கு இருக்கிறது, இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி அவர்களை அவர்கள் ஆதரித்தார்கள் என்றால் 2024 இவர் நம்மளோடு இருப்பார், இவர் நமக்கு உதவியாக இருப்பார் என்று நினைத்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி கண்குத்தி பாம்பாக இவரை பார்த்து கொண்டிருக்கிறது. வாய்ப்பு கிடைக்கும் போது நிச்சயமாக சிதைச்சு விடுவார்கள். அதே போல அதிமுகவுடைய தொண்டர்களும் இவர் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்றுதான் சொல்கிறார்கள். நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் தயாராகவில்லை. ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். நீங்கள் 10 கோடியிலிருந்து 20 கோடி செலவழித்தால் நான் 30 கோடியிலிருந்து 40 கோடி நான் தருகின்றேன், வாக்காளருக்கு நீங்கள் செலுத்தி வாக்கை பெற்று நீங்கள் வெற்றி பெறலாம் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் எந்த தொகுதிக்கும் அவர் பணம் கொடுத்ததாக இல்லை என்றுதான் வேட்பாளர் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. ஆகவே வேட்பாளராக இருந்தவர்கள் தன்னுடைய சொந்த பணத்தை 20 கோடி 10 கோடி என்ற அளவிற்கு செலவழித்து இன்றைக்கு விழிப்பதுங்கி போய் இருக்கிறார்கள். வெளியே சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தோல்வியை தழுவுகின்ற நேரத்தில் எடப்பாடி தலைமையிலே நாம் இணைந்தது தவறு என்ற பேச்சும் இன்றைக்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த admk, ஜெயலலிதா அம்மையாரால் கட்டி காக்கப்பட்ட admk மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்கான வேலைகளை இன்றைக்கு சிலர் துவங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு அதற்கு sasikala போன்றவர்கள் முன்னின்று வழிநடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எப்படியோ நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொண்டால் அவர் அந்த கட்சியில் அதற்கான தொடர்வதற்கான வாய்ப்புகளை பெறுவார். ஒருவேளை இல்லை என்றால் அவர் தூக்கி எறியப்படுகின்ற நிலைமை என்பதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கிறது. ஜூன் மாதம் தமிழகத்தில் மழை பெய்கிறது, மழை பெய்ய போகிறது. ஆனால் அனல் பறக்கின்ற அதிமுகவுடைய செயல்பாடுகள், அதிமுகவுடைய அணிகள் உடைய போகிறதா, இணைய போகிறதா என்பதை காலம் பதில் சொல்லும். ஜூன் மாதம் காத்திருங்கள். மிகப்பெரிய அரசியல் வேடிக்கைகள் என்பது நடக்க இருக்கிறது. இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்திருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்திருங்கள், நமது சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருங்கள். நன்றி, வணக்கம்.